ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ வந்து திருவண்ணாமலையில் உள்ள அறிவியல் பூங்கா science park ஐ பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிளேஸ் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. நானும் ஃபஸ்ட் டைம் தான் இது விசிட் பண்ணது. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இது உள்ளே வந்துட்டால் நம்ம மூளைக்கு கண்டிப்பாக வேலை இருக்குது. இங்கே இருக்கிற ஒரு ஒரு பொருளும் அந்த மாதிரி science பற்றியே இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது திங்ஸ் எல்லாம். காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாம் கூட சூப்பராக விசிட் பண்ணலாம். அந்தளவுக்கு இங்கே திங்ஸ் இருக்குது. நீங்கள் திருவண்ணாமலைக்கு வந்தால் கண்டிப்பாக 2 ஹவர்ஸ் இதில் சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு செப்பரேட்டாக இந்த science பற்றி செப்பரேட்டாக இங்கே இருக்குது. நாங்களே எங்கள் குட்டீஸ் எல்லாம் வந்து ஜாலியாக ஒரு ஒரு திங்ஸும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருந்தோம். இங்கே இருக்கிற குப்பை தொட்டி பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. இது உள்ள பொருள் வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதை பற்றி வந்து டீட்டெயில்ஸாக வந்து எழுதி போர்டு மாதிரி ஒட்ட வச்சுருக்காங்க. அதையும் பார்த்துக்கலாம். இந்த குண்டேறிதல் வந்து நாங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணியிருந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. பட் கடைசி வரைக்கும் யாராலையுமே போட்டு அது எண்டு வரைக்கும் வரலை. அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து லேக் மாதிரி வியூ பாயிண்ட் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலான்னு சொல்லி அண்ணா கூட்டிகிட்டு போனார். அதையும் பார்த்தோம், ரொம்பவே அழகாக இருந்துச்சு. என்ன சொல்லணும் முக்கியமானாக்கா, இங்கே வந்து மெயின்டெனன்ஸ் ரொம்ப நீட்டாக இருக்குது. ஒரு குப்பை கூட கிடையாது. அந்த அளவுக்கு க்ளீனாக எல்லாமே மெயின்டைன் பண்ணுறாங்க. நிறைய க்ரௌட் ஆகுது ஈவினிங் டைமில், அதுவும் வீக்கெண்டில் வந்து ரொம்ப க்ரௌடாக இருக்குன்னு சொன்னார் அண்ணா. அந்தளவுக்கு மெயின்டெனன்ஸ் கூட ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது உள்ளே வந்து என்ட்ரிக்கு காசெல்லாம் எதுவுமே கிடையாது. சில பகுதியில் வந்து நம்ம இந்தமாரி விசிட் பண்ணாலும் குழந்தைங்கள ப்ளே பண்ணுற வைக்கிறதா இருந்தாலுமே சார்ஜ் பண்ணுவாங்க. இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ரீ தான். இங்கே ப்ளே பண்ணுறது கூட பெரியவங்கெல்லாம் கூட ப்ளே பண்ணுற மாதிரி திங்ஸ் எல்லாம் இருக்குது. ரொம்ப ஜாலியாக நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணோம். எங்கள் குட்டீஸ் கூட சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. கண்டிப்பாக டைம் இருந்தால் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படியே எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு நாங்கள் வெளியில் வந்து நம்ம மதுரை ஸ்டைல் ஜிகிர்தண்டா ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டுட்டு ஜாலியாக வீட்டுக்கு வந்துட்டோம். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சூப்பரான கண்டென்ட்டோட வரேன்.